Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க உங்களை வாழ்த்துகிறோம். ஊழியக்காரர்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்த பொக்கிஷங்கள். இந்த பொக்கிஷங்களை பாதுகாப்பது நம்முடைய கடமை. ஆதியாகமத்துல கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொல்லுவாரு. ஈசாக்குக்கு கர்த்தர் தரிசனமாகி, ஈசாக்கே, என்னுடைய ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு யாரு? மகன். ஆனா கர்த்தர் சொன்னது என்னுடைய ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம். அப்ப ஊழியக்காரர்களின் நிமித்தம் சொந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அவர்களால் போதிக்கப்படுகிற குடும்பங்கள், அவர்கள் வழி நடத்துகிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எங்கெல்லாம் ஊழியக்காரர்கள் மூலமா வார்த்தை வெளிப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. வேதத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னா, சங்கீதம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னா, தம்முடைய ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அப்படின்னு தாவீது சொல்றாரு. அப்ப கர்த்தர் ஊழியக்காரருடைய வாழ்க்கையில எதை விரும்புகிறாராம்? சுகத்தை விரும்புகிறாராம். ஊழியக்காரர்களுடைய சுக வாழ்வை விரும்புகிற கர்த்தர். அவங்க தடுமாறி விழுகிறதையோ தள்ளாடுகிறதையோ அவருடைய பலவீனத்தையோ அவர்களுடைய வியாதியையோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கடந்து வருகிற சந்திக்கிற பொருளாதார பற்றாக்குறையையோ விரும்பாத கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களின் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் சுகத்தை விரும்புகிற கர்த்தர். அப்ப கர்த்தர் எதை விரும்புகிறாரோ அதை தான் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் விரும்புகிறவர்களாய் இருக்கணும். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர்களை நீங்க ஜெபத்துல தாங்குகிறவர்களாய் இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாய் நீங்க மாறணும். ஒவ்வொருவரும் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் உங்க குடும்ப ஜெபத்திலும் உங்களுக்கென்று கர்த்தர் தந்திருக்கிற ஊழியக்காரர்களை தாங்குவது உங்கள் மேல் விழுந்த கடமை. யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணானா கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினாராம். இன்றைக்கு நம்ம ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கும் போது உங்களுடைய குடும்பங்கள்ல காணப்படுகிற சிறையிருப்புகள் மாறும் இயேசுவின் நாமத்தினால. எப்பேற்பட்ட கட்டுகளாய் இருந்தாலும் நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது உங்க குடும்பங்களுக்குள்ள விடுதலைகள் கடந்து வருவது நிச்சயம். ஊழியக்காரர்களை நேசிக்கிற கர்த்தர், ஊழியக்காரர்கள் மேல தம்முடைய முகத்தை பிரகாசிப்பிக்கிற கர்த்தர், ஊழியக்காரர்களின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிற கர்த்தர், ஊழியக்காரர்களுக்காக பரிதாபப்படுகிற கர்த்தர்.
ஊழியக்காரர்கள் மூலமாக தம்முடைய கிரியையை வெளிப்படுத்துகிற கர்த்தர். ஊழியக்காரர்களுடைய பிள்ளைங்க மேல மகிமையை கொண்டு வந்து அவர்களை மகிமையினால் நிரப்புகிற கர்த்தர் இந்த நாள்ல நம்மோடு இருக்கிறார். இப்ப நம்ம ஊழியக்காரர்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. நீங்க தேவனுடைய பிள்ளைங்க, நீங்க நீதிமான்கள், நீங்க செய்கிற ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளதா இருக்கிறது. நீங்க இருக்கிற இடத்துல இந்த ஜெபத்தை நீங்க என்னோட சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய அற்புதங்கள், ஒரு பெரிய காரியங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா தாவீது சொல்றாரு, ஆண்டவரே, உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஊழியக்காரரையும் நீர் அபிஷேகம் பண்ணினவரின் காலடிகளையும் நிந்திக்கிறபடினால். இப்ப ஊழியக்காரர்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்கள் யாருடைய சத்துருக்கள்? கர்த்தருடைய சத்துருக்கள். அவங்க என்ன பண்றாங்களா அப்படின்னா, கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற ஊழியக்காரர்களின் காலடிகளை நிந்திக்கிறார்களாம். அவங்க வழிகளை பார்த்து நிந்திக்கிறார்களாம். அடுத்த வசனம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம், கர்த்தாவே உமது அடியார் சுமக்கும் நிந்தையையும். இதுல அந்த அடியாருங்கிற இடத்துல யாரு? உம்முடைய ஊழியக்காரர்கள் சுமக்கும் நிந்தையையும் வலிமையான ஜனங்கள் எல்லாராலும் நான் என் மடியிலே சுமக்கும் நிந்தையையும் நினைத்தருளும். இன்றைக்கு ஊழியக்காரர்கள் சுமக்கிற நிந்தையை நினைத்தருளுகிற கர்த்தர் அவர் நினைச்சிட்டாரு அப்படின்னா எப்பேற்பட்ட நிந்தனையும் நிந்தைகளும் உங்களை விட்டு அகலுவது நிச்சயம். ஊழியக்காரர்களோடு கர்த்தர் இருக்கிறார். அவங்க பேசுகிற வார்த்தைகளுக்கு சாட்சி கொடுப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உதவியாய் ஒத்தாசையாய் இருக்கிறார். நம்ம ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னா, என் ஊழியக்காரர்களின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஊழியக்காரர்கள் வாயை திறந்து எதெல்லாம் சொல்லுகிறார்களோ அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற கர்த்தர். இந்த நேரத்துல தேசங்களுக்கு நன்மையாய் கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர்களை உங்க ஜெபத்துல நீங்க தாங்குங்க. அவர்களுடைய சுக வாழ்வை நீங்க விரும்புங்க. அவர்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிற தேவன் எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் ஊழியக்காரர்களை வெளியே கொண்டு வருவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம இப்போ சேர்ந்து ஜெபிப்போமா ஊழியக்காரங்களுக்காக?
வசனம் சொல்லுகிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவுல நான் இருக்கிறேன். எங்க ஒருமனப்பாடு இருக்கிறதோ அங்கே நீங்க வேண்டிக் கொள்வது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையின்படி இருவர் ஒருமனப்பட்டா அவர்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு கிடைக்குமா. இன்றைக்கு நம்ம அநேகர் ஒருமனப்படும் போது ஊழியக்காரர்களுக்காக, அவர்களுடைய சுக வாழ்க்கைக்காக நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. நம்ம ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. எங்களுக்கென்று நீங்க உருவாக்கி தந்திருக்கிற ஊழியக்காரர்களுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நாங்க ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஊழியக்கார பிள்ளைகளையும் நாங்க நினைவு கூர்ந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. நன்றிப்பா. ஊழியக்காரர்களுக்கு துணையாய் எழுந்தருளுகிற கர்த்தர் நீங்கப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. ஊழியக்காரர்களின் சுக வாழ்வை விரும்புகிற கர்த்தர் நீங்க ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே எங்களுக்கென்று நீங்க தந்திருக்கிற ஊழியக்காரர்களுடைய சுகத்தை நாங்க விரும்புகிறோம்ப்பா. அவர்களால நாங்க போதிக்கப்பட்டிருக்கிறோம், போஷிக்கப்பட்டிருக்கிறோம். நீர் யார் அப்படிங்கிறத நாங்க அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தேவனுடைய அன்புக்கு நேரா எங்களை வழி நடத்தின அத்தனை ஊழியக்காரர்களையும் நாங்க நினைவு கூர்ந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பிரச்சனைகள் எல்லாம் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இல்லாமல் போவதாக. நன்றிப்பா. ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாய்க்காமல் போவதாக. அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றிப்பா. பெரிய அழைப்பின் நிமித்தம், அபிஷேகத்தின் நிமித்தம், நீங்க வைத்திருக்கிற திட்டத்தின் நிமித்தம், நீங்க வைத்திருக்கிற சித்தத்தின் நிமித்தம் ஆண்டவரே, ஊழியக்கார பிள்ளைங்க ஆண்டவரே பிசாசின் தந்திரத்தினால பாதிக்க பட்டு கொண்டிருக்கிறத நாங்க அறிகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் நாங்க வேதத்துல வாசிக்கிறோமே. தகப்பனே, நீங்க யூதராஜ சிங்கம், சிலுவையில வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்து, பிசாசின் தந்திரங்களை அழிக்கும்படி வெளிப்பட்ட தேவ குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நேரத்துல ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை ஆயுதங்களும் அது அழிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால.
நன்றிப்பா. ஊழியக்காரர்களின் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றி. ஊழியக்காரர்களின் குடும்பங்கள் செழிப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. நன்றிப்பா. ஊழியக்காரர்களுடைய பிள்ளைங்க ஆண்டவரே பரிசுத்தத்திலும் நீதியிலும் உண்மையிலும் ஆண்டவரே சத்தியத்திலும் ஆண்டவரே நிரப்பப்பட்டு வளருவார்களாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா. ஊழியக்காரர்களின் குடும்பத்துக்கு மேல நாங்க தேவ பாதுகாப்பை நாங்க பேசுகிறோம், ஜீவனை நாங்க பேசுகிறோம், நன்மையை நாங்க பேசுகிறோம், நன்மைகளை நாங்க கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம். நீங்க சொல்லி இருக்கிறீங்கப்பா, நீ பூமியில கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்னு நீங்க சொன்னீரே. அந்த வார்த்தையை நாங்க நினைவு கூர்ந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரருடைய வாழ்க்கையில நாங்க சுகத்தை கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம், சமாதானத்தை நாங்க கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம், பாதுகாப்பை நாங்க கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. செழிப்ப, நிம்மதிய, இளைப்பாறுதல, மகிழ்ச்சிய அப்பா நாங்க கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களை தொடுகிறவன் என்னுடைய கண்மணியை தொடுகிறான்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே? அப்பா உங்க ஊழியக்காரருடைய பிள்ளைங்களை யாரும் தொடாதபடி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆண்டவரே எல்லா தீங்குக்கும் தீமைகளுக்கும் நீங்களாக்கி விடுவித்து அரணான அடைக்கலமாய் எழும்பி நின்று அவர்களை பாதுகாப்பதாக இயேசுவின் நாமத்தினால நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர்கள் போகிற இடங்களில் எல்லாம் தேவ பாதுகாப்பு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. ஊழியக்காரர்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு கீழே இருந்த எலியேசரை போல மாறுவார்களாக. உண்மையும் உத்தமமான நபர்கள் அப்பா இவர்களோடு வந்து இணைவார்களாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. தன்னுடைய எஜமானின் சுகத்தை விரும்புகிறவர்களாய், தன்னுடைய எஜமான் சொல்கிறதற்கு அப்படியே கீழ்ப்படுகிற ஆண்டவரே நபர்களை நீங்க ஊழியக்காரர்களோடு இணைக்கணும்னு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். ஊழியக்கார பிள்ளைங்களுடைய குடும்பங்கள் ஆண்டவரே உங்களால போஷிக்கப்படுகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். நிறைவான பலன் உண்டாகட்டும், நிறைவான நன்மைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கிற நெருக்கடிகள் விலகட்டும் ஆண்டவரே. சமாதான குறைவுகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வாக்குவாதங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா புத்தி கேட்டாத தெய்வ சமாதானம் ஆண்டவரே உங்க பிள்ளைகளுடைய குடும்பங்களை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தினால. சத்ருவின் தந்திரங்கள் ஆண்டவரே இந்த நேரத்துல ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைங்களின் குடும்பங்களை விட்டு விலகட்டும்னு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க கட்டளையிட்டு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. சுகவாழ்வு துளிர்ப்பதாக இயேசுவின் நாமத்தினால. நீங்க சொல்லியிருக்கிறீங்க, என்ன நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராதுன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா உங்க ஊழியக்காரர்களின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிற கர்த்தர் ஏசப்பா, இந்த நேரத்துல எந்த எந்த ஊழியக்காரர்கள்லாம் எங்க எங்க இருக்கிறார்களோ அவர்கள் இந்த நேரத்துல தேவ பிரசனத்தை உணர்வார்களாக. தேவ பிரசனத்தை சுமக்கிற ஊழியக்காரங்க மேல ஆண்டவரே ஒரு பலத்த பாதுகாப்பு, நன்றிப்பா, நன்றி. நன்மைகள், கிருபைகள், இரக்கங்கள், தயவு அப்படியே இவங்களை சூழ்ந்து கொள்வதாக இயேசுவின் நாமத்தினால நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரங்க பிள்ளைங்க வாழ்ந்திருக்கட்டும், உயர்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி. ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பொறாம அப்படிங்கிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போவதாக இயேசுவின் நாமத்தினால நன்றிப்பா. மறைவாய் பின்னப்படுகிற வலைகளுக்கு இவர்களுடைய கால்கள் தப்பப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால நன்றிப்பா, நன்றிப்பா. நீங்க கூட இருக்கிறபடியால் நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க அழைத்திருக்கிறீங்க. நீங்க அழைத்த அழைப்புகளும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் போதுமானவர், அழைத்தவர் வழி நடத்துவதற்கு உண்மையுள்ள தேவன். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா ஊழியக்காரர்களையும், எல்லா ஊழியக்காரர்களின் குடும்பங்களையும், எல்லா ஊழியக்காரர்களுடைய சந்ததியையும் பிள்ளைகளையும் நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். தேவ கிருபை அவர்களை பாதுகாத்துக் கொள்வதாக, தேவ கிருபை அவர்களை அரவணைத்துக் கொள்வதாக, தேவ கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்வதாக. கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் ஆண்டவரே தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் உங்க பிள்ளைகளை நீங்க நீங்களாக்கி விடுவித்துக் கொள்ளுங்க. உங்க நல்ல நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரர்களாய் எங்களை நாங்க தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இப்பவும் நீங்க எங்களோடு பண்ணின நித்திய உடன்படிக்கையை நாங்க நினைவு கூறுகிறோம். நீங்க எங்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணிருக்கிறீங்க. நீ யாரெல்லாம் நீங்க ஆசீர்வதிக்கிறீர்களோ அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் அப்படின்னு நீங்க எங்களோடு பண்ணின நித்திய உடன்படிக்கையை நாங்க இந்த நேரத்துல நாங்க நினைவு கூர்ந்து உங்களுடைய ஊழியக்காரர்களாய் குடும்பமாய் ஆண்டவரே உமக்கென்று நீங்க எங்களை தெரிந்து கொண்டபடினால ஆண்டவரே உங்க அழைப்புல நின்று கொண்டு ஆண்டவரே எங்களுடைய சகோதரர்களாகிய எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார்களாகிய ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே ஊழியக்காரர்களுடைய குடும்பங்களை நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்துகிறோம். எல்லாரையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதமாயிருப்பார்களாக, நன்மையாய் சுகமாய் வாழ்வார்களாக. இயேசுவின் நாமத்துல எல்லா ஊழியக்காரர்களையும் எல்லா ஊழியக்கார குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.